தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் மாலை நேர வணக்கங்கள். நான் எப்பொழுதும் நாட்டுப்புற பாடல்களை, விருது பாடல்களை சொந்த குரலில் பாடி வருகிறேன். அதேபோல் இன்று ஒரு நாட்டுப்புற நயமான ஒரு பாடல். அதற்கு நீங்கள் ஆதரவு தந்து ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எனது யூடியூப் சேனலுக்கு ஒரு ஆதரவை தருமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இதோ உங்களுக்காக அந்த பாடலை பாடுகிறேன். பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். பானை நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலா போகுதே. பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். ஒரு மரத்து பதனி குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமடி. உன்னை போல பேரழகி உலகத்திலே இல்லையடி. போடி வாடி என் ஜோடி, எனக்கு ஒன்னே ஒன்று தாடி. வாடி போடி என் ஜோடி, எனக்கு ஒன்னே ஒன்று தாடி. பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். பானை நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலா போகுதே. பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். மாமன் பொண்ணே மறிக்கொழுந்தே, மனதுக்கேத்த மல்லிகை பூவே, மாலை நேரம் சாலையோரம் மச்சான் நானும் கூட வாரேன். மாமன் பொண்ணே மறிக்கொழுந்தே, மனதுக்கேத்த மல்லிகை பூவே, மாலையோரம் சாலையோரம் மச்சான் நானும் கூட வாரேன். சோடியாக சேர்ந்து போவோம் நான் தெம்மாங்கு பாட. பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன். பானை நிறைஞ்சி கீழே வடிஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வடிஞ்சு பாலா போகுதே. பனை மரத்து மேலே ஏறி பதனி இறக்க போகிறேன்.